டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எசாயா 59. மக்களின் பாவங்கள் கண்டிக்கப்படல். மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை. கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. உங்கள் கைகள் இரத்த பலியால் கறைப்பட்டுள்ளன. உங்கள் விரல்கள் தீமையால் தீட்டுப்பட்டுள்ளன. உங்கள் உதடுகள் பொய்களை உதிர்க்கின்றன. உங்கள் நாக்கு தீயவற்றை முணுமுணுக்குகின்றது. நீதியான வழக்கை கொண்டு வருபவர் எவரும் இல்லை. உண்மையுடன் வழக்காடுபவர் யாரும் இல்லை. வெறுமையான வாதங்கள் மீது நம்பிக்கை வைத்து பொய்யை பேசி வஞ்சனையை கருத்தரித்து தீமையை பெற்றெடுக்கின்றனர். நச்சு பாம்பின் முட்டைகளை அடைகாக்கிறார்கள். சிலந்தி பூச்சியின் வலையை பின்னுகிறார்கள். அவற்றின் முட்டைகளை விழுங்குபவர் சாவார். உடைபடும் முட்டையிலிருந்து கட்டுவிரியன் வெளிவரும். அவற்றின் வலைகள் உடையாக பயன்படா. அவற்றின் வேலைப்பாடுகளை கொண்டு எவரும் தம்மை போர்த்து கொள்ள மாட்டார். அவர்களின் செயல்கள் தீயன. அவர்களின் கையில் இருப்பன வன்முறை செயல்களே. தீமை செய்ய அவர்கள் கால்கள் விரைகின்றன. குற்றமற்ற இரத்தம் சிந்த அவர்கள் துடிக்கின்றனர். அவர்கள் எண்ணங்கள் தீயவை. பாழாக்குதலும் அழிவுமே அவர்கள் வழித்தடங்களில் உள்ளன. அமைதி வழியை அவர்கள் அறியார். நீதியின் பாதையில் அவர்கள் நடக்கவில்லை. தாங்கள் செல்லும் பாதைகளை கோணலாக்கினர். அவற்றில் நடப்பவர் எவரும் அமைதியை அறியார். மக்கள் தம் பாவங்களை அறிக்கையிடல். ஆதலால் நீதி எங்களுக்கு வெகு தொலைவில் உள்ளது. நேர்மை எங்களை நெருங்கி வரவில்லை. ஒளிக்கென காத்திருந்தோம், காரிருள்தான் கிட்டியது. விடியலை எதிர்பார்த்தோம், இருளிலேயே நடக்கின்றோம். பார்வையற்றோரைப் போல சுவரை பிடிக்க நாங்கள் தடவுகின்றோம். கண்ணில்லாதவரைப் போல எங்கள் வழியில் தடுமாறுகின்றோம். நண்பகலிலும் மங்கிய பொழுதிலும் செத்தவர் போல் இருக்கின்றோம். கரடிகளைப் போல் நாங்கள் யாவரும் உருமுகின்றோம். புறாக்களைப் போல் பெருமூச்சுடன் விம்முகின்றோம். நீதி தீர்ப்புக்காக காத்திருந்தோம், ஒன்றையும் காணவில்லை. விடுதலையை எதிர்பார்த்திருந்தோம், அது எங்களுக்கு தொலைவில் உள்ளது. உம் திருமுன் எங்கள் குற்றங்கள் பெருகியுள்ளன. எங்கள் பாவங்கள் எங்களுக்கு எதிராய் சான்று சொல்கின்றன. எங்கள் குற்றங்கள் எங்களோடு தான் இருக்கின்றன. எங்கள் தீச்செயல்களை நாங்களே அறிவோம். ஆண்டவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்து அவரை வஞ்சித்தோம். எங்கள் கடவுளை பின்பற்றாமல் அகன்று போனோம். ஒடுக்குவதையும் கிளர்ச்சி செய்வதையுமே பற்றி பேசினோம். பொய்யானவற்றை மனதில் உருவாக்கி அவற்றை மொழிந்தோம். நீதி துரத்தப்பட்டது, நேர்மை தொலைவில் நின்றது. பொது இடங்களில் வாய்மை நிலைகுலைந்தது. உண்மைக்கு அங்கு இடமே இல்லை. உண்மை என்பதே இல்லாமல் போய்விட்டது. தீமையினின்று விலகியவர் சூறையாடப்படுகின்றார். ஆண்டவர் அதை கண்டார். அவர் பார்வையில் நீதியின்மை தீயதாய்ப்பட்டது. இதில் தலையிட ஓர் ஆள் கூட இல்லை என்று கண்டு ஆண்டவர் திகைப்புற்றார். அவரது கையே அவருக்கு வெற்றி கொணர்ந்தது.
அவரது நேர்மையே அவரைத் தாங்கி நின்றது. அவர் நேர்மையை மார்புக் கவசமாய் அணிந்து கொண்டார். விடுதலையைத் தலைச்சீராவாய்த் தம் தலையில் வைத்துக் கொண்டார். அநீதிக்குப் பழிவாங்குதலை ஆடையாய் உடுத்திக் கொண்டார். அன்பு வெறியை மேலாடையாய்ப் போர்த்திக் கொண்டார். தம் பகைவரின் செயல்களுக்குத் தக்க கைம்மாறு அளிப்பார். அவர்களிடம் தம் சீற்றத்தைக் காட்டுவார். தம் எதிரிகளுக்குத் தக்க தண்டனை வழங்குவார். தீவு நாடுகளுக்கும் தகுந்த பதிலடி கொடுப்பார். மேலை நாட்டினர் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர். கீழை நாட்டினர் அவரது மாட்சிக்கு நடுங்குவர். ஆண்டவரின் பெருங்காற்று அடித்து வர ஓடிவரும் ஆறென அவர் வருவார். சீயோனுக்கு மீட்பராக அவர் வருவார். யாக்கோபில் தீயதினின்று திரும்பியவரிடம் வருவார் என்கிறார் ஆண்டவர். அவர்களுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே. உன்மேல் இருக்கும் என் ஆவியும் உன் வாயில் நான் வைத்துள்ள என் வார்த்தையும் உன் வாயினின்றும் உன் வழிமரபினர் வாயினின்றும் வழிவரும் உன் தலைமுறையினர் வாயினின்றும் இன்றும் என்றென்றும் நீங்கிவிடாது என்கிறார் ஆண்டவர். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.